எல்லா படத்துக்கும் பூவை போட்டுரு, அப்படியே வாசலுக்கும் போட்டுரு. பார்வதி, பக்கத்து வீட்டுக்காரங்களா சீக்கிரம் வந்துருவாங்க. நீ வெத்தலை பாக்கையெல்லாம் தாம்பூலத்துல வச்சுட்டல, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஷோ, சரிம்மா சரிம்மா.
ஆ அர்ச்சனா, நான் ஒரு தட்டுல தாலி குங்குமம் எல்லாம் வச்சிருந்தேனே, அது எங்க?
அத்தை ஆ எடுத்துட்டு வரேன் அத்தை.
எடுத்துட்டு வாங்க.
இதோ எடுத்துட்டு வரேன்.
சிவகாமி, பார்சல் வந்துருச்சு. டேய் ஆதி, இந்த வெட்டுறது ஓட்டுறதெல்லாம் நீ தான் கரெக்டா பண்ணுவ. இந்தா இத கட் பண்ணு. ம்.
டேய் அதை பிரிடா.
அம்மா.
சரி அர்ச்சனா, இத பாரு, ஒவ்வொரு தாலி கயிறா எடுத்து ஒவ்வொரு தட்டுல வை.
பார்வதி, அதை எடுத்து அந்த பக்கமா வை.
ஆ சரிங்க அத்தை.
டேய் பாத்து கட் பண்றா,
அந்த பிளவுஸ் பிட்டெல்லாம் எங்க எடுத்து வச்சிருக்க?
இதோ எடுத்துட்டு வரேம்மா. தள்ளுங்க.
ஐயோ, ஒவ்வொன்னுத்தையும் சொல்லணுமா?
பாத்துடா, கொஞ்சம் தள்ளி வைடா, சீக்கிரம் கட் பண்றா.
ஆ மயில, அது கொடு.
ஆ
என்னம்மா
இந்தா தாலி குங்குமம் எல்லாம் ஒவ்வொரு தட்டுலயும் எடுத்து வை.
ஆ சரிங்க அத்தை. பூஜை பண்றேன்னு என் பெண்டை நிமித்துறாங்க. எத்தனை தடவை தான் அங்கேயும் இங்கேயும் ஓடுறது?
இப்படி ஒவ்வொன்னா சொல்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா அதெல்லாம் முன்னாடியே எடுத்து வச்சிருக்கலாம்ல.
எல்லாத்தையும் அள்ளி பேக்ல போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போற மாதிரி நினைச்சிட்டியா? படிக்க போனாலே வேலை செய்யறதுக்கு வலிக்குதுல்ல?
அம்மா, எது கேட்டாலும் ஏமா திட்டுற? தெரிஞ்சுக்க தானே கேக்குறேன்.
என்ன தெரியணும்? பார்த்தா உனக்கே தெரியாதா? இத பாரு, பூஜை முடிஞ்சதும் வெத்தலை பாக்கு பூவு தாலி குங்குமம் அந்த பிளவுஸ் பிட்டையும் வச்சு எல்லாத்தையும் வரவங்களுக்கு கொடுக்கணும்ல. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஏன் பிளவுஸ் பிட்டை மட்டும் கடைசியா எடுத்து வைக்கிறோம்னு உனக்கு தெரியுமா? குங்குமம் சந்தனம்னு ஏதாவது அதுல பட்டுருச்சுன்னா அது எப்படி வரவங்களுக்கு கொடுக்க முடியும்?
இப்படிலாம் சொன்னதுனமா தெரியும். சில பேர் மாதிரி ஒண்ணுமே தெரியாம முழிச்சிட்டு இருக்காம எங்க அம்மா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நான் பெருமையாவது சொல்லிப்பேன்ல.
பார்வதி, நீ உனக்காக கத்துக்கோ, மத்தவங்களுக்காக கத்துக்கணும்னு நினைச்சா எதையுமே உருப்படியா உன்னால கத்துக்க முடியாது.
சிவகாமி.
ஆ வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
உங்களுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். உட்காருங்க.
சீக்கிரம் எல்லாம் எடுத்து வைங்க.
சந்தியா, இந்தா சந்தனத்தை கொடு.
அம்மா கொடுங்க.
என்ன சிவகாமி, பெட்டியெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கீங்க?
ஆமாமா, சந்தியாவுக்கு சீர் வந்திருக்கு.
ஓ அப்படியா?
சந்தியாவோட அண்ணன் எங்கேயோ வெளிநாட்டுல தானே இருக்காரு.
ஆமா, அமெரிக்கால இருக்காருல்ல. அமெரிக்கால இருந்து வந்த பொட்டி தான் இது.
என்ன சந்தியா, அமெரிக்கால இருந்து சிவகாமி வீட்டுக்கு சீர் வந்திருக்குன்னு ஊரையே பெருமையா பேச வச்சிட்டியே.
ஊரே பேசுதா? பேசட்டும் பேசட்டும், இன்னும் நல்லா பேசிட்டோம்.
பிரிச்சதோட இருக்கு, எடுத்து பார்த்தா தானே தெரியும் என்ன அழகுல வந்திருக்குன்னு.
என்ன அர்ச்சனா அப்படி சொல்லிட்ட? அமெரிக்காவிலேருந்து அனுப்புனாங்கன்னா சும்மாவா?
சரி சரி, பார்சல் என்ன இருக்குன்னு பிரிச்சு காட்டுங்க.
ம், காமி.
ஒவ்வொருத்தருக்கும் அண்ணன் பேர் போட்டே அனுப்பியிருக்காரு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, காட்டு, எல்லாருக்கும் காட்டு.
மாமா, இது உங்களுக்கு.
எனக்கா? அமெரிக்கால இருந்து வந்திருக்கா?
ஆமா மாமா.
சிவகாமி, அமெரிக்கால இருந்து சட்டை வந்திருக்கு. அமெரிக்கா சட்டை. அம்மா சூப்பரா இருக்குமா?
அத்தை, இது உங்களுக்கு.
குடுமா.
பிரிச்சு பாரு சிவகாமி, வெளிநாட்டு புடவை எப்படி இருக்குன்னு பாப்போம்.
விலை ரொம்ப அதிகமா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, அமெரிக்கா புடவைனா சும்மாவா?
அப்படிலாம் ஒண்ணும் பெருசா தெரியலையே, சுமாராதான் இருக்கு. எங்க கடையில இதை விட நல்ல புடவைலாம் இருக்கு தெரியுமா?
நல்ல புடவையா இருந்து என்ன செய்ய? நல்ல நாள் அதுவுமா சிவகாமிக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சா?
ஆமா அர்ச்சனா, உனக்கு சீர் வரலையா?
யார் சொன்னா?
இதை எடுத்து வை.
இதோ இதெல்லாம் யார் கொடுத்தது? எங்க வீடு சீருதான்.
இது உன் கடை புடவை மாதிரில இருக்கு.
மாதிரியெல்லாம் இல்ல, அதேதான். இங்க பாரு, சிவகாமி சில்க்ஸ்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு.
என்ன அர்ச்சனா, உன் கடையில இருந்து புடவை எடுத்துட்டு வந்துட்டு சீர் வந்திருக்குன்னு பொய் சொல்ற?
எங்க அம்மா எனக்கு பணமா கொடுத்தாங்க, எனக்கு பிடிச்சது வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் எங்க கடையில இருந்து எடுத்துக்கிட்டேன். இதுல என்ன இருக்கு?
பாத்தியா?
அத்தையும் வந்து அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்குவாங்க.
சந்தியா, வேற என்ன வந்திருக்கு எடு பாக்கலாம்.
எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கு. எங்க கடையில எவ்வளவு டிசைன்லாம் இருக்கும் தெரியுமா?
மயிலு, உனக்கும் சக்கரைக்கும் கூட ட்ரெஸ் அனுப்பிருக்காங்க.
எனக்கு மாமா.
ஐயோ ஐயோ சிவகாமி,
அம்மா அமெரிக்கால இருந்து வந்திருக்கு.
பொண்ணு அடக்கமா நிக்க தெரியாத உனக்கு?
ஒண்ணு
ஒரே பார்சல்ல சிவகாமி குடும்பம் அமெரிக்கா குடும்பம் ஆயிடுச்சு.
ஆமா, நாங்க அமெரிக்கா குடும்பம் தானே.
ஆமா, எல்லாம் துணிமணியா இருக்கே, பலகாரம்லாம் ஒண்ணும் வரலையா சந்தியா?
அமெரிக்காவுல பீஸாவும் பர்கரும் தான் கிடைக்கும். அனுப்பி விட்டுருக்காங்களான்னு பாருங்க.
பலகாரம்லாம் எதுவும் வரலையா சந்தியா?
அம்மா, பலகாரம் ரெடி. சந்தியாவோட அண்ணன் ஸ்வீட் அனுப்பி வச்சிருக்காருமா.
அதை ஏன் நீ கொண்டு வர்ற சரவணா? நிஜமாவே அவர் அண்ணன் அனுப்பி வச்சதா இல்ல நம்ம கடையில இருந்து வந்ததா?
சந்தியா இது கொரியர் ஆபீஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்ததுதான். பார்சல் வந்ததில்ல ஸ்வீட்லாம் நசுங்கி உடஞ்சிருச்சு. அதை சரி பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ம்,
இது நம்புற மாதிரியே இல்லையேன்னு. ட்ரெஸ் அமெரிக்கால இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க, ஓகே. இந்த லட்டு ஜாங்கிரி எல்லாம் இது கூடவா யூஎஸ்ல இருந்து அனுப்புனாங்க?
இல்ல பார்வதி, ட்ரெஸ் மட்டும் தான் அமெரிக்கால இருந்து வந்தது. ஸ்வீட் பாளையங்கோட்டையில இருக்க எங்க சித்தப்பா கிட்ட சொல்லி அண்ணன் அனுப்ப சொல்லிருக்காரு. இதெல்லாம் பாளையங்கோட்டையில இருந்து வந்த ஸ்வீட்ஸ் தான்.
அதானே பார்த்தேன்.
எங்க இருந்து வந்தா என்னமா, மொத்தத்துல பிறந்த வீட்டு சீரு தானே.
ம்.
என்னமா அர்ச்சனா, சரிதானே?
மாமா.
தேங்க்ஸ்ங்க.
அம்மா தாயே. மயிலு, இந்தா கற்பூரம் எல்லாருக்கும் காட்டு.
சிவகாமி,
ஆ
இந்த வருஷத்துல இந்த ஒரு நாளுக்காக நான் தவம் இருந்தேன்.
என்ன அப்பா ஓவரா ஐஸ் வைக்கிறாரு?
கும்பிடு சிவகாமி, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சரி. என்னங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ டேய் அக்ஷதை எடுத்து கொடு.
ஆ இதோ
ம் குர்ரா.
இந்தாங்கப்பா.
ஆ நல்லாரு நல்லாரு நல்லா நல்லாரு. ஆ சிவகாமி, பொம்பளைன்னா பொறுமை இருக்கணும், அவசரப்படக்கூடாது,
ம். ஓ, ஆமா ஆமா.
அடக்கமா இருக்கணும், ஆத்திரப்படக்கூடாது, கட்டுப்பாடா இருக்கணும், கத்தக்கூடாது, பயபக்தியா இருக்கணும், பத்திரகாளியா இருக்கக்கூடாது.
ம் ம்
மொத்தத்துல பொம்பளை பொம்பளையா இருக்கணும்.
ம்
ஏன்னா நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்.
ம்.
சிவகாமி,
என்ன உங்களுக்கு?
வழக்கம் போல வாழ்த்தாம தலைவர் ஸ்டைல்ல கொஞ்சம் வித்தியாசமா வாழ்த்தணும்னு நினைச்சேன். இது அவர் சொன்னது.
ம், சொல்லுவாரு சொல்லுவாரு. பொம்பளை ஆம்பளை எல்லாரும் முதல்ல மனுஷங்களா இருக்கணும், சரிதானே?
சிவகாமி,
ஐயோ, என்ன வேணும் உங்களுக்கு?
இன்னைக்கு நீ என்கிட்ட கோவமே படக்கூடாது.
ம்,
ஆ, நீங்க நக்கிட்டீங்கப்பா.
நான் இவர் மேல கோவப்படுறேனா?
உங்க தலைவிதியை மாத்த முடியாது.
அர்ச்சனா, சந்தியா, சாமியை நல்லபடியா வேண்டிக்கிட்டு புருஷன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
ஆ சரிங்க அத்தை.
நல்லா இரு, நல்லா இரு. எழுந்துரு. நீ என்கிட்ட பணம் கேட்காம தினமும் இப்படி ஆசீர்வாதம் மட்டும் கேட்டு வாங்கிக்க, நான் சந்தோஷமா இருப்பேன். இன்னையில இருந்து உனக்கு பிடிச்ச பேராசை உன்னை விட்டு போகட்டும்.
ஆ சந்தியா, ஆ சாமி கும்பிட்டுட்டு சரவணன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ ஏங்க வேணாம்.
என்னங்க பண்றீங்க? நீங்க எதுக்கு ஏன் காலெல்லாம் போய் விழுந்துகிட்டு?
இன்னும் இவர் என் மேல கோவமா தான் இருக்காரா? நல்ல நாள் அதுவுமா சரியாயிடுவார்னு நினைச்சேனே.
சரவணா, இதெல்லாம் ஒரு ஐதீகம், சம்பிரதாயம்.
சரவணா, வருஷத்துல ஒரு தடவை தான் இந்த மாதிரி மரியாதை எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வாங்கிக்கோ சரவணா, வேணான்னு சொல்லாத.
யாரையும் வற்புறுத்தி எதையும் வாங்கக்கூடாதுப்பா. சந்தியாக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லப்பா.
ஏன் இப்படி சொல்றாரு? நான் இவர்கிட்ட அப்படியெல்லாம் சொன்னதே இல்லையே.
பரவாயில்லையே சரவணா, உன்ன மாதிரியே எல்லார் வீட்லயும் மனைவியோட மனசை புரிஞ்சு நடந்துகிட்டா நல்லாதான் இருக்கும்.
ஐயோ, நான் நினைச்சேன், அப்பவே சொன்னேன்ல.
ஏண்டி என்ன தடி நினைச்ச? இப்பதானடி உன்னை மந்திரிச்சு விட்டேன்.
ஏங்க இங்க பாருங்க, என்னவோ பெரிய அமெரிக்கா புடவை, ரொம்ப காஸ்ட்லியான புடவை எல்லாம் சொன்னாங்கல்ல, இது வெறும் இருநூறு ரூபாய் புடவைங்க. இத பாருங்க, தெளிவா இதுல ரேட்ட போட்டிருக்கு. இத போய் மெனக்கெட்டு அங்க இருந்து வாங்கி அனுப்பிருக்காங்க.
இருநூறு ரூபாவா? இதுக்கா இவ்ளோ பெரிய டப்பா?
அதானே.
இல்ல
மா, அந்த புடவைய கொடுங்க. அண்ணி, இது இருநூறு ரூபாய் இல்ல, இருநூறு டாலர்.
டாலரா?
புடவைக்கே டாலரா?
அப்படி இல்லம்மா, நம்ம நாட்டுல ரூபான்னு சொல்ற மாதிரி அமெரிக்கால பணத்தை டாலர்னு சொல்லுவாங்க. இந்த புடவையோட விலை இருநூறு டாலர்.
டேய், அப்ப நம்ம ஊர் பணத்துக்கு எவ்வளோடா இருக்கும்?
அது ஒரு பதினஞ்சாயிரம் இருக்குண்ணா.
இவ்ளோ விலை கொடுத்தலாம் யாராவது வாங்குவாங்களா?
அவங்க வாங்குறதே அத காட்டுறதுக்காக தானே. விலைய கூட பிரிக்காம அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு, நம்ம கிட்ட காசு இல்லைன்னு குத்தி காட்டுறதுக்காக தானே.
அதான்.
அத்தை, அண்ணன் ஏதோ தெரியாம கவனிக்காம அனுப்பியிருப்பாரு.
ஆமாமா, உங்க அண்ணன் தப்ப மட்டும்தான் சரியா செய்வாரு.
ஐயோ அத்தை, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. அண்ணன் இதெல்லாம் நினைச்சு நிச்சயமா அனுப்பியிருக்க மாட்டாரு.
ஆமாமா, நாங்க படிக்காதவங்க தானே, எங்களுக்கு எதுவுமே புரியாது. நீங்க பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க, எப்ப எதை எப்படி சரியா செய்யணும்னு உங்களுக்கு மட்டும்தானே தெரியும்.
அம்மா, அவங்களால முடிஞ்சதை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இங்க கிடைக்கிற மாதிரிலாம் அங்க கிடைக்குமா? ஏதோ விட்டு கொடுக்காம அனுப்பி வச்சிருக்காங்களேன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு.
அதுவும் சரிதான் சிவகாமி. அப்ப நாங்க கிளம்புறோம். அமெரிக்கா சேலை கட்டுற அன்னைக்கு எங்களுக்கு சொல்லு, நாங்க வந்து பாக்குறோம்.
என்ன சிவகாமி, நீ குடும்பம் பேரு பெருமைன்னு பேசினா மட்டும் போதுமா? அடுத்த வீட்டுக்காரங்க இருக்காங்களேன்னு யோசிக்காம கடக்குன்னு வார்த்தையை கொட்டுற.
நான் என்னங்க தப்பு செஞ்சேன்?
சொன்னது தப்பா சரியான்றது விஷயம் இல்லம்மா. சொல்ற இடம் பொருள்னு யோசிக்காம பேசிட்டீங்க. நம்ம வீட்டு செவத்துல கீறல் இருந்தா அதை நாம தான் பூசி சரி பண்ணணும். அதுக்காக ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டா காட்டிட்டு இருக்க முடியும்?
கீறல் இருக்குன்னு தெரிஞ்சா சரிதான்ப்பா.
இப்ப வந்தவங்க எல்லாரும் வெளியில போய் நம்ம குடும்பத்தை பத்தியும் சந்தியா குடும்பத்தை பத்தியும் தான் கேவலமா பேசுவாங்க. அம்மா, நீங்க இப்படிலாம் பேசுற ஆளே இல்லையேம்மா. ஏன் இப்படி யோசிக்காம பேசிட்டீங்க?
தெரியாம உன் பொண்டாட்டி குடும்பத்தை பத்தி பேசிட்டேன்ப்பா, இனிமே பேச மாட்டேன், போதுமா?
ஐயோ
சந்தியா வீட்டு ஆளுங்க கிட்ட நான் மன்னிப்பு ஏதாவது கேட்கணுமா?
ம்.
சிவகாமி, பொறுமையா இருமா. ஷோ, கோவம் வந்தா கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன மன்னிச்சிருங்க.
அத்தை, என்னத்த அத்தை, இல்ல அத்தை.
ம், உங்க அளவுக்கு நாங்க படிச்சவங்க இல்ல. பதினஞ்சாயிரம் ரூபாய் புடவை கட்டுற அளவுக்கு எனக்கு தகுதியும் இல்ல.
ஐயோ அத்தை, இல்ல அத்தை.
தெரியாம உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சுக்கோ, மன்னிச்சுக்கோ.
அத்தை
சந்தியா, அந்த புடவைய இப்ப என்ன பண்றதுலாம் யோசிக்காத. நான் இத இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் வித்து தரேன். காசாவது மிச்சமாகும்ல.
தயவு செஞ்சு போயிடு. நான் உனக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீயும் தினம் தினம் திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க.
ம், நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு காலமே கிடையாது. ம், இந்த புடவைய எடுத்துக்கிறேன்.
சிவகாமி, என்ன சிவகாமி, ஏன் இப்படி கோவப்படுற?
என்னங்க?
சின்ன சின்ன விஷயத்தை ஏன் இப்படி பெருசுப்படுத்துற? உனக்கு ஏன் கோவம் இப்படி வருது? கோவப்படாம அங்க என்ன நடக்குதுன்னு பாரு.
அண்ணி தான் கால் பண்றாங்க. ஹலோ அண்ணி, எப்படி இருக்கீங்க அண்ணி?
சந்தியா, நாங்க நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அண்ணி.
பூஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? நாங்க அனுப்பின பார்சல் கிடைச்சுதா?
ஆ ஆமா அண்ணி, பார்சல் கிடைச்சது. பூஜை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லபடியா நடந்து முடிஞ்சது. நீங்க அனுப்புன எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அண்ணி. உங்க செலெக்ஷன் தானே, சூப்பரா இருந்துச்சு.
உங்க அத்தை என்ன சொன்னாங்க? அவங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆமா அண்ணி, அத்தை மாமா எல்லாருக்குமே நீங்க அனுப்பின ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நாங்க எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கணும். அதுவும் பயந்துகிட்டே அனுப்பணும்.
நீங்க பயப்பட தேவையில்லை. அத்தைக்கு கோவம் வர அளவுக்கு நல்ல மனசும் இருக்கு. அது கூட இருந்து பார்த்தாதான் புரியும்.
பா, அந்த பாளையங்கோட்டில இருந்து அனுப்பிச்சுமே பார்சல், அது போயிடுச்சான்னு கேளு.
ஆ ஆ நாங்க இன்னொரு பார்சல் லட்டு அனுப்பியிருந்தோமே பாளையங்கோட்டையில இருந்து, அது கரெக்டா வந்து சேர்ந்துருச்சா?
ஆ வந்துச்சு அண்ணி. சூப்பரா இருந்துச்சு.
வந்து சேர்ந்துருச்சாங்க.
ஆ ஓகே.
வந்தவங்க அவங்க அமெரிக்காவில இருந்தாலும் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி அனுப்பியிருக்காங்களேன்னு பூஜைக்கு வந்தவங்க எல்லாம் சொல்லும்போது வீட்டுல எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப thanks அண்ணி. அண்ணன் கிட்டே சொல்லிடுங்க.
ஏங்க உங்களுக்கு நன்றி சொல்றாப்ல.
ஓ, பெரிய மனுஷன் நன்றிலாம் சொல்றாங்களோ? Okay okay.
Thanks எல்லாம் சொல்லாத சந்தியா, எங்க கடமையை தானே நாங்க செஞ்சிருக்கோம். இன்னும் செய்யணும்னு தான் ஆசைப்படுறோம். நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் தான் நாங்க கடவுள்கிட்ட கேக்குறோம். உன் நல்ல மனசுக்கு ஒரு குறையும் வராது சந்தியா. அப்படியே வந்தாலும் சரவணன் உன்னை நல்லா பாத்துப்பாரு. நீயும் அவரை நல்லா பாத்துக்கோ.
சரிங்க அண்ணி.
பாத்தியா சிவகாமி, எப்படி அவங்க அண்ணிக்கிட்ட கூட நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம பேசுறான்னு. அதான் சந்தியா. நீ அவகிட்ட எப்படி நடந்துகிட்ட?
ஆமாங்க, அதத்தான் நானும் யோசிக்கிறேன். நான் தான் அவசரப்பட்டு பேசிட்டேன். அவ எவ்வளவு பக்குவமா பேசிட்டு போறா. அதுதாங்க, அதுதான் ஒரு வீட்டுக்கு வாழ வந்த மருமக கிட்ட இருக்க வேண்டிய நல்ல குணம், முக்கியமான குணம். அது இதோ இவகிட்ட இருக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
நீயா பேசுறது? திடீர்னு சொல்லாம கொள்ளாம இப்படி பேசினா தாங்காது சிவகாமி.
உங்களுக்கு வேற வேலை இல்ல. அவ சரியா நடந்துகிட்டா அதனால சரியா நடந்துகிட்டான்னு சொன்னேன். உங்களுக்கு நான் பாராட்டிக்கிட்டே இருந்தா சரி, தப்பு பண்ணும்போது திட்டினா அது தப்பு. போங்க, போய் வேலையை பாருங்க.
நீ ரொம்ப கெட்டவில்லை சிவகாமி, கொஞ்சம் நல்லவதான்.